ஜென்ராம் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். நாடாளுமன்றத்தில் நேற்றைக்கு அந்த கலர் கன்னி புகை வீச்சு நடைபெற்ற அந்த விவகாரம், அதன் பிறகு 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட அந்த பாஸ் வழங்கியவர் வந்து ஒரு பாஜகவுடைய கர்நாடகாவை சேர்ந்த எம்பி என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த எம்பி மீது விசாரணை நடத்தப்பட்டதா, அந்த எம்பியை குறைந்தபட்சம் நீங்க சஸ்பெண்ட் செஞ்சிருக்கிறீங்களா அப்படின்லாம் கேள்விகள் எழுப்பிய எதிர்க்கட்சிகள் 15 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வந்து உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. கூட்டு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில வந்து இது விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு பல கோரிக்கைகளை இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
அவையோட கண்ணியம், மக்களவையினுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும், மக்களவையில் ஒழுங்கு நிலைநாட்டப்பட வேண்டும், உறுப்பினர்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு எந்த விதமான பாதகமும் வந்துவிடக் கூடாது. அதனால அங்க வந்து டிசிப்ளின் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறோம், ஒத்துழைக்காத உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு அவர்கள் சொல்வதை எல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்பீக்கர் சார்பாக அல்லது ஸ்பீக்கரே சொல்வதை எல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா தரவுகள் வந்து அந்த கருத்துக்கு ஆதரவாக இருக்கா அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே எதிர்கட்சிகளுக்கு எதிராக, எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வலியுறுத்தும்படியாக இருக்கிறது. ஆளும் தரப்பிலிருந்து இப்ப லேட்டஸ்ட் உதாரணம் வந்து அந்த ரமேஷ் பதூரின்னு பிஜேபி எம்பி டேனிஷ் அலி அவரை வந்து அவதூறாக பேசியது. அந்த மாதிரி ஆளும் தரப்பிலிருந்து பேசக்கூடிய நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளுக்கு எதுவும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. இப்போ மட்டும் இல்லை, இந்த செஷன்ல மட்டும் இல்லை, புதிய கட்டிடத்துல மட்டும் இல்லை, புதிய இந்தியாலேயே 2014க்கு பிறகு புதிய நியூ நார்மல் அப்படின்னு பெருந்தொற்றுக்கு நம்ம சொன்னதை போல நியூ நார்மல் இங்கேயும் அரசியல்லையும் நியூ நார்மல், புதிய இயல்புகள் வளர்ந்ததற்கு பிறகு எந்த நடவடிக்கையும் ஆளும் கட்சி தரப்புல எடுக்கப்பட்டதாக வரலாறு இல்லை. இதற்கு நேர் மாறாக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில இருக்கும்போது காங்கிரஸ் உறுப்பினர்கள் மீது சஸ்பென்ஷன் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. 2 முறை அது அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கும்போது இங்க வந்து ஒரு தரப்பு எதிர்த்தரப்பை மட்டுமே ஒடுக்குகின்ற முயற்சியாக, மாற்று கருத்துக்களை மௌனிக்க செய்யும் முயற்சியாகத்தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. இந்த குறிப்பிட்ட நிகழ்வும் கூட உறுப்பினர்கள் இயல்பு, உறுப்பினர்கள் இல்லை, எல்லாருக்குமான இயல்பு, தங்களுடைய உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல், தங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற ஒரு சூழல்ல பூனையை குறுக்க அங்கேயும் எங்கேயும் போக விடாம பூனையை மறிச்சு பாரு, அது புலியாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க சாதாரணமா. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் 2001 நடந்த தாக்குதலாவது பிரிமிசஸுக்கு வெளியில, அவைக்குள்ள யாரும் வரல. அது அவைக்குள்ள யாரையும் வரவிடாமல் செய்வதற்கு உயிர் தியாகம் செய்து நமது படையினர் வந்து இந்திய ஜனநாயகத்தை, இந்திய ஜனநாயகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர்களை காத்தார்கள். ஆனா இந்த முறை அப்படி எதுவுமே நடக்கல. எளிதாக உள்ள வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய டேபிள்ல குதிச்சு ஒரு விஷயத்தை அவர்களால் செய்ய முடிகிறது அப்படின்னா அது பாதுகாப்பு குறைபாடு என்பதை தவிர, உறுப்பினர்கள் அனைவருக்கும் அச்சுறுத்தல் என்பதை தவிர வேறு எந்த விதமாகவும் புரிந்து கொள்ள முடியாது. உயிர் சேதம் இல்லை என்பதற்காக அதை எளிதில் கடந்து செல்ல வேண்டும் அப்படின்னு இன்றைக்கு யாராவது சொன்னார்கள் என்றால், இது மாதிரி பாதுகாப்பு குறைபாடு காரணமாக குற்றம் சாட்டப்பட்ட பழைய நிகழ்வுகள்ல அவர்கள் இதே நிலை எடுத்தார்களாங்கிறத பஞ்சாப் பாலத்திலிருந்து ஆரம்பிச்சு பேச வேண்டியதுதான் சரியாக இருக்கும். அதனால உயிர் சேதம் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. 2001 நாடாளுமன்ற தாக்குதலுக்கு பிறகு பாடம் கற்று இந்திய அரசு, நாடாளுமன்ற அலுவலகம், செயலகம் சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கும், நம்ம உறுப்பினர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள்னு நீங்களும் நானும் விருந்தினர்களும் இந்திய மக்களும் 140 கோடி மக்களும் நம்பிட்டு இருக்கிறோம். அந்த நம்பிக்கை மீது நேற்று ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. அதுதான் முக்கியம். உயிர் சேதம் நடக்குதா, யாரையும் காயப்பட்டார்களா, விஷவாயுவா போட்டாங்க, கலர் புகை தானே போட்டாங்க, இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டுக்கெல்லாம் இடமே இல்லை. நமது நம்பிக்கைகள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பாதுகாப்பான இடம் அப்படின்னு நினைச்ச ஒரு இடத்துல பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல நிறைய கோளாறுகள் இருக்குங்கிறது நேற்று இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் தான் செயலகமே வந்து பல நடைமுறைகளை மாற்றுகிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்படி சேர்த்து பார்க்கும்போது
அப்படி நீங்க என்ன பார்த்தீங்க? அதாவது செக்யூரிட்டி பிரீச்சஸ்க்காக, அதாவது பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குன்னு நீங்க குறிப்பிடுறீங்கல்ல, நாடாளுமன்ற செயலகம், நாடாளுமன்ற விவகாரத்துறை அலுவலகம் வந்து அதற்கான முயற்சிகளை அல்லது அதுக்கப்புறம் தான் வந்து அது டைட் செக்யூரிட்டிக்குள்ள கொண்டு வராங்கன்னா என்ன பிரீச், அதுக்கு முன்னாடி என்ன குறைபாடு இருந்துச்சா பாக்குறீங்க?
அதாவது இப்போ அவங்க என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள், நேற்று ஒரு நாள்ல என்ன முடிவுகளை எல்லாம் எடுத்திருக்கிறார்கள்ங்கிறத பார்த்தோம்னா அதெல்லாம் முன்னாடி நடக்கலைங்கிறது நமக்கு தெளிவாகுது. ஆக்சுவலா அது அப்படித்தானாங்கிறத நான் நேர்ல போய் பார்த்தது இல்லை. புதிய கட்டிடத்திற்குள்ள என்ன நடக்குதுங்கிறது தெரியல, எப்படி அனுமதிக்கிறார்கள்ங்கிறது தெரியல. ஆனா பொதுவான நடைமுறை தானே இருக்கும். ஆனா நேற்று சேஞ்சஸ் ஆஃப்டர் the breach, நேற்றைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் பிரதான வாயில் வழியாக வருவதற்கு இனி அனுமதிக்கப்படுவார்கள். செப்பரேட் கேட் ஃபார் மீடியா, ஊடகங்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கும் தனியான வாயில் அப்படின்றத இன்றிலிருந்து நடைமுறைப்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை, பாஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இப்போதைக்கு தற்காலிகமாக அதை முடிவு செய்திருக்கிறார்கள்.
பார்வையாளர் மாடத்துக்கும் அவைக்கும் பேரவை மக்களவைக்கும் இடையில ஒரு கிளாஸ் கேசிங் தடுப்பு, கண்ணாடி தடுப்பு இருக்கணும். இப்ப இந்த மாதிரி தியேட்டர்ல ஒரு கிளாஸ்ல இருந்து இன்னொரு கிளாஸுக்கு தாவி போற மாதிரி புதிய நாடாளுமன்றத்திற்குள்ள அவர்கள் தாவி போகின்ற ஒரு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு கிளாஸ் கேசிங் வைக்கிறதாக முடிவு செய்திருக்கிறாங்க. ஏர்போர்ட்ல எல்லாம் இருக்கிற மாதிரி செக்யூரிட்டி ஸ்கேனிங், உங்களுடைய காலணி, பெல்ட்டு, கொண்டு வந்திருக்கிற பையை எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி எடுப்பதற்கு தகுந்த ஸ்கேனரையும் ஏர்போர்ட் ஸ்டைல்ல பாடி ஸ்கேனரையும் நாடாளுமன்றத்தில் இன்ஸ்டால் பண்றதாக முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் முதல்ல பண்ணல. செங்கோல் வைப்பதற்காக காட்டிய அவசரத்தை ஸ்கேனர் வைப்பதற்கு காட்டவில்லைங்கிறது இப்பதான் தெரியுது நமக்கு. மற்றபடி எல்லாமே பக்காவா பண்ணியிருப்பாங்கிற மாதிரி நினைப்புல நம்ம இருந்தோம்.
சார், எனக்கு உண்மையாகவே இப்ப இந்த செய்தியை படிக்கும் போதும் சரி, இப்ப நீங்க சொல்லும் போதும் சரி, எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் நாடாளுமன்றத்தில் ஒரு இன்சிடென்ட்டுக்கு பிறகும் ஏன் வந்து அப்படி நான் நேற்றைய நிகழ்ச்சியில கூட நான் அந்த கேள்வியை எழுப்பினேன். ஏர்போர்ட்ல கூட பெல்ட் எல்லாம் கூட கழட்ட சொல்லுவாங்க, ஷூவை கழட்ட சொல்லுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்களே, ஏன்னா ஷூவிலிருந்து வைத்து எடுத்து வந்ததாக நேற்றைக்கு தகவல்கள் வந்தபோது அந்த கேள்வியை எழுப்பினேன் நான். ஆனா இந்த மாதிரி டோட்டல் ஸ்கேனரே இல்லை, இப்பதான் அதை வந்து இனிமேல் தான் இன்ஸ்டால் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து பழைய நாடாளுமன்றத்துல இதே தானா? ஏன்னா நானும் போனதில்லை, அதனால உங்கள்கிட்ட கேட்கிறேன் நான். உங்களுக்கு அது பற்றின ஏதாவது அனுபவங்கள்?
ஆமா, அந்த இல்ல, அனுபவம் இல்ல. நாடாளுமன்றத்திற்குள்ள உறுப்பினராக மட்டும் இல்ல, பார்வையாளராக கூட போகும் ஆர்வம் வரலன்னு தான் அர்த்தம்.
பத்திரிகையாளரா பார்வையாளரா அப்படிதான் கேட்கிறேன் நானும்.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல் அல்லது நமக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற உணர்வு வரும்போது அவங்க வந்து உணர்ச்சி வசப்படுவதோ அல்லது அந்த பதட்டத்துக்குள்ளாவதோ அல்லது கோபப்படுவதோ கூட இயல்பானதுதான். நீங்க வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர்ல வந்து ஆவி வெளியேறுவதற்கான அவுட்லெட் இல்லைன்னா அது வெடிக்கும்னு ஒரு தியரி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தானே நேற்று அவங்களுக்கு அப்படி ஒரு நெருக்கடி வந்திருக்குது. இன்னைக்கு அது தொடர்பாக அவர்கள் கோரிக்கை எழுப்புகிறார்கள் என்றால் அவர்கள் கோரிக்கை எழுப்புவதற்கு வாய்ப்பு கொடுக்கணும், அல்லது அதை ஏற்று அவர்களை பேசுவதற்கு அனுமதிக்கணும். பெரிய ரகசியங்களை பேச முடியாது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன செய்திருக்கிறோம் என்பதை பேச முடியாது அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்குமாறு உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டு பொதுவாக அந்த விஷயங்களை பேசுவதற்கு அனுமதித்திருக்கலாம். எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவை வந்து அந்த விவாதத்தை நடத்தி இருந்தால் இந்த சஸ்பென்ஷன் அளவுக்கு போயிருக்காது. பொதுவாக இப்போ வந்து விவாதம் நடக்குதா இல்லையா, அவை வந்து அவை விதிகளின்படி பாரபட்சம் இல்லாம பக்கச்சார்பு இல்லாம நடத்தப்படுகிறதா இல்லையா என்பதையெல்லாம் தாண்டி எதிர்கட்சிகள் மீது ஏதாவது நடவடிக்கை என்பதைத்தான் சமீப காலமாக பார்த்துட்டு வரோம். சென்ற வார உதாரணம் வந்து மஹுவா மைத்ரா.
தண்டனை, அதாவது குற்றத்தின் தன்மைக்கு தகுந்த தண்டனை அப்படிங்கிறது இல்லாம எல்லாவற்றிற்குமே முதல்ல மரண தண்டனை மாதிரி, வெளியில வந்து மரண தண்டனை மாதிரி இங்க வந்து வெளியேற்றம், தகுதி நீக்கம், சஸ்பென்ஷன், இடைநீக்கம், அந்த மாதிரியான தண்டனைங்கிற மாதிரி தான் இருக்கு. இதை ஆனா எல்லாருக்கும் பொதுவாக பண்ணாம எதிர்கட்சிகளுக்கு எதிராக மட்டும் செய்வது அப்படிங்கிறது அதிகாரத்தை, விதிகளை பக்கச்சார்போடு பயன்படுத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கும் அது இடமாகுது. அது போக இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய முக்கியமான அம்சம் வந்து பொது ஒழுங்குக்கும் பேச்சுரிமைக்கும், அதாவது மாற்று கருத்துகளுக்கும் இடையிலான பேலன்ஸை மெயின்டைன் பண்றது, சமநிலை பேணப்படுறது தான். இதுல உரிமைகளை கேட்கவே கூடாது, கடமைகளை மட்டுமே நீங்க செய்யுங்க அப்படின்ற மாதிரி பேசுவதே அந்த பேலன்ஸ் வந்து ஒரு பக்கம் தாழ்ந்தும் ஒரு பக்கம் உயர்ந்தும் போவதற்கான ஒரு சூழலை தான் உருவாக்குது. அது அடிப்படையிலேயே, ஜனநாயகத்தின் அடிப்படையிலேயே அது தகர்ப்பதாக ஒரு உணர்வு வருகிறது. அது இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நாடாளுமன்ற பேரவைத் தலைவர், மக்களவைத் தலைவர், மாநிலங்களவை தலைவர்களுடைய கடமை. அவங்க அந்த கடமைகளை ஒழுங்காக செய்யணும். மக்களுக்கும் மற்ற நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் கடமைகளை பற்றி போதிக்கும் போது அவர்கள் தங்களுடைய கடமைகளை பக்கச்சார்பு இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் வருவதையும் தவிர்க்க முடியாது.
பேசலாம் சார்.